ஒவ்வொரு நாளும் நம்ம விஞ்ஞானிகள் புது புது விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ ரீசெண்டாக 8வது கண்டத்தை கண்டுபிடிச்சதா சொல்றாங்க. 7 கண்டங்கள் என்னென்ன, 8வது கண்டத்தோட பேர் என்ன, அதோடைய முக்கியமான ஹிஸ்டரி, அதுக்கப்புறம் 8வது கண்டம் எங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற விஷயத்தை பத்தி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த 7 கண்டங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Asia, Africa, North America, South America, Antarctica, Europe மற்றும் ஆஸ்திரேலியா. இதுதாங்க உலகத்தில் இருக்க 7 கண்டங்கள். இது வரைக்கும் உலகத்துல 7 கண்டங்கள் மட்டும்தான் இருக்கிறதா சொன்னாங்க. அதுதான் நம்ம ஸ்கூல்ல கூட படிச்சிருக்கோம். ஆனா இப்ப புதுசா 8வது கண்டம் ஒன்று இருக்கு, அதை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறாங்க. அந்த 8வது கண்டத்தோட நேம் zealandia. கடலுக்கு அடியில இருக்கிற இந்த கண்டம் அப்ராக்சிமேட்டா நம்ம இந்தியா நாட்டோட சைஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பல வருஷமா கடலுக்கு அடியில பண்ணப்பட்ட ஆராய்ச்சியில இந்த கண்டம் இருக்கிறது உண்மை செய்யப்பட்டிருக்கு. அமெரிக்கா ஜியோபிசிக்ஸ் யூனியனுடைய டெக்னோசிஸ் இது ரிலேட்டடான ஆய்வுகளை மேற்கொண்டு அதோடைய ரிசர்ச் பேப்பர்ஸ் வெளியிட்டிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சுமார் 5 மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்புல கொண்ட இந்த கண்டம் இந்தியாவோட சைஸ்ல இருக்கும் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இந்த கண்டத்தை பத்தி அக்யூரேட்டான டீட்டெயில்ஸை நம்மளுடைய கூகுள் மேப்ஸ்ல கூட வந்து அப்டேட் பண்ணதா சொல்றாங்க. இந்த கண்டத்துக்கு zealandia அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. இந்த கண்டம் ரிலேட்டடா வெளியான ஆய்வுல சுமார் 100 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு கண்டம் மட்டும்தான் இருந்ததுன்னு சொல்றாங்க. இந்த ஒரு கண்டத்துல இருந்து 85 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இந்த கண்டம் தனியா பிரிஞ்சு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறம் இந்த zealandia கண்டம் மட்டும் கடல்ல மிதக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஆனா அடுத்தடுத்த நாட்கள்ல இந்த கண்டத்துடைய புவி தட்டுகள் பலவீனமா அடைய தொடங்கிருச்சு. அதோடைய விளைவா இந்த zealandia கண்டம் கொஞ்சம் கொஞ்சமா கடல்ல மூழ்க ஆரம்பிச்சிடுச்சு. ரீசெண்டா New Zealand கடல் பகுதியில இந்த zealandia கண்டத்தோட சில மேடுகள் மட்டும் தீவு போல காட்சி அளிச்சிட்டு இருக்கு. ஸ்டில் இப்போ வரைக்கும் கடலுக்கு அடியில நிலப்பரப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா இந்த நிலப்பரப்புல எது கண்டம் எது கடலோட அடிப்பகுதி அப்படின்றத அவங்க ஐடென்டிஃபை பண்றாங்க அப்படின்றது நம்மளுக்கு இன்னும் ஆக்சுவலாக ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. அதாவது விஞ்ஞானிகள் அந்த தீவுகளை சுத்தி இருக்க பவளப்பாறைகளை சேகரிச்சு அதோடைய ஏஜை வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. மற்ற பிளேஸ்ல கிடைச்சிருக்க பவளப்பாறைகளுக்கும் இங்கே கிடைச்சிருக்க பவளப்பாறைகளுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கதா சொல்றாங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, தீவு சுத்தி உள்ள பவளப்பாறைகளோட வயசு மற்ற பிளேஸ்ல கிடைச்ச பவளப்பாறைகளோட வயசை விட ரொம்ப குறைவா இருக்கு. ஆனால் தீவுகளிலிருந்து 100 கிலோமீட்டர்ஸ் தொலைவில் இருக்க பாறைகளை எடுத்து செக் பண்ணி பார்த்ததுக்கு இந்த பாறையும் கான்டினென்டோட பாறையோட ஏஜும் வந்து சேமா இருந்திருக்கு. அதனால தீவை ஒட்டி உள்ள நிலப்பரப்புகள் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. பவளப்பாறைகள் மட்டுமல்ல, இன்னும் சில பாறைகளையும் ஆராய்ச்சியாளர்கள் கார்பன் டேட் செஞ்சு பார்த்துருக்காங்க. அதில் சுமார் 5 மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்புல உள்ள பாறைகள் எல்லாமே ஒரே ஏஜில் இருக்கிறதா உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஏற்கனவே இந்த zealandia கண்டத்தில் வால்கோனஸ் இருந்ததும் அது வெடிச்சு செதறி இருக்கிறதும் வந்து இந்த கரண்ட் ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக நம்ம வேர்ல்டில் இப்போ 7 கண்டங்கள் இல்லை 8 கண்டங்கள் இருக்குன்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இன்னும் வேர்ல்டில் என்னெல்லாம் கண்டுபிடிக்க போகிறாங்கன்றது நம்ம சுவாரஸ்யமாக தான் பார்க்கணும். ஓகே கைஸ், அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thanks.